வில்லிவாக்கம் அன்னை சத்யாநகர் பகுதியில் உயிரே போனாலும் வீடுகளை காலி செய்ய மாட்டோம் என அந்த பகுதி மக்கள் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பான முழுமையான விவரங்களை எமது செய்தியாளர் அருண்குமாரிடம் கேட்டு வரலாம். அருண்குமார், வணக்கம். அந்த போராட்டம் குறித்தான முழுமையான விவரங்கள்.
பிரகாஷ், நிச்சயமாக சென்னை வில்லிவாக்கம் சிட்கோ நகர் உட்பட்ட அன்னை சத்யா நகரில் பல ஆண்டுகளாகவே இந்த வீடுகள் வசித்து இந்த 150க்கும் வீடுகள் மாநகராட்சி இடித்து வருவதால் பொதுமக்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு இருக்கிறது. சுமார் நேற்றைய தினம் பொறுத்தவரை ஒரு 50 வீடுகள் நேற்று வரை இடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடிக்கப்பட்ட மற்றவர்களுக்கு மட்டுமே இங்கிருந்து மூலக்கொத்தளம் மேம்பாட்டு வாரியத்தில் அவர்களுக்கு வீடு வழங்கப்பட்டிருக்கிறது. இன்று மூன்றாவது தினமாக தொடர்ந்து இந்த பொதுமக்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று காலையில் தெரிவிக்கப்பட்டது. பொறுத்தவரை தற்போது அவர்களுக்கான பேச்சுவார்த்தையும் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில் இங்கிருந்து மூலக்கொத்தளம் பகுதியில் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் வீடுகள் ஒதுக்கப்பட்டு செய்யப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்களுக்கு இங்கிருந்து நீங்கள் அப்புறப்படுத்த போக வேண்டும் என்று தொடர்ந்து மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் வில்லிவாக்கம் காவல் ஆய்வாளர் தொடர்ந்து அவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்தார்கள். ஆனால் இங்கு இருக்கக்கூடிய மக்கள் அதனை மறுத்து நாங்கள் இங்குதான் வாழ்வோம் என்று தொடர்ந்து அவர்கள் இந்த பதிவை சொல்லி வருகிறார்கள். அதாவது அன்னை சத்யா நகர் பகுதியில் தீம் பார்க் அமைய இருப்பதால் இங்கு இருக்கும் மக்கள் வீடுகளை இடித்துதான் கட்ட வேண்டுமா என தொடர்ந்து மக்கள் இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதாவது மாநகராட்சி அதிகாரி ஏஇ மற்றும் ஏ ஸ்கொயர் ஆகியோரும் இந்த மக்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தையில் இழுபறிதான் நீடித்து வந்தது. இவர்கள் தற்போது வசிக்கும் இடத்தில் பட்டா இல்லை என்பதால் தான் இங்கு தீம் பார்க் அமைய போவதாக மாநகராட்சி அதிகாரிகள் கருத்து கேட்பு கூட்டத்தில் பதில் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த பதிலுக்கு மாறாக இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் நாங்கள் எங்கள் உயிரே போனாலும் இங்கிருந்து நாங்கள் வெளியேற மாட்டோம் என்று தொடர்ந்து அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். கருத்து கேட்பு கூட்டம் நிறைவு பெற்ற பிறகு இதில் மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் ஏஇ மற்றும் ஏ ஸ்கொயர் ஆகியோரும் மற்றும் அதுபோல வில்லிவாக்கம் காவல்துறை ஆய்வாளர் உள்ளிட்டோரும் இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் இருந்து கலந்து சென்றார்கள். தங்கள் வசிக்கும் இடத்தில் மக்கள் பயன்பெறும் வகையில் பள்ளிக்கூடம் அல்லது மருத்துவமனை அமைத்தால் மட்டும் நாங்கள் இங்கிருந்து தாராளமாக இந்த இடத்தை விட்டு காலி செய்ய இருப்பதாகவும் அன்னை சத்யா நகர் மக்கள் திட்டவட்டமாக இதனை தெரிவித்திருக்கிறார்கள். இதை மீறி இங்கு தீம் பார்க் அமைந்தால் எங்கள் உயிரே போனாலும் நாங்கள் இந்த இடத்தை விட்டு காலி செய்ய மாட்டோம் என தொடர்ந்து இங்கு உறுதி அளித்துக்கிறார்கள். அதாவது இங்க இருக்கக்கூடிய மக்களை நம்ம பார்க்கணும்னா அன்றாட வாழ்க்கை தினக்கூலியை மட்டுமே நம்பி இங்க நகரக்கூடிய நிலைமை தான் இருந்து வருகிறது. இந்த மழையும் பொருட்படுத்தாமல் இடித்தவர்களும் வீடு இழந்தவர்களும் பக்கத்து வீட்டில் அருகிலே இருந்துதான் அவர்கள் தற்போது இன்றைய தினமே நாளைய தினமும் அவர்கள் கடக்க முடிய சூழல் தான் இருந்து வருகிறது. அதே போல நாளைய தினமும் இவர்கள் இடையே இந்த பேச்சுவார்த்தை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரகாஷ்.
முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அருண்குமார்.